நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க இருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் எப்படியாவது வெளியே வர விடாமல் தடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் விஜய் மறுபக்கம் வெண்பா இவங்க ரெண்டு பேரும் என்றைக்குமே மீட் பண்ண விடக்கூடாது. அவர் எல்லாம் இருந்தாலும் அப்படியே சும்மா அணு அணுவாக இது பண்ணணும். என்ன தான் பேத்தி மேலே இருக்கிற பாசத்தில் எங்கள் அப்பா போய் மீட் பண்ண விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த தவறை நான் செய்யவே மாட்டேன். என்னவாடி எங்கள் அப்பாவோட மீட் பண்ணாம விட்ட உனக்கு சரியான தண்டனை கொடுக்க தாண்டி போகிறேன், நீ அணு அணுவாக சித்திரவதைப்பட போகிற, கதறி கதறி அழ போகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா ஒரு பக்கம் திட்டம் தீட்டுன்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டியை இப்போ ஃபாரின் கூட்டின்னு போனோம்ல, அதுக்கு தேவையான கொஞ்சம் இப்போ ஒரு திங்ஸ் எல்லாமே இவங்களோட திங்ஸ் சரி எல்லாமே ஒரு பக்கம் காணும். அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக இவங்களோட ஆல்பம் ஃபோட்டோஸ் இது எதுவுமே காணும்னு சொல்லிட்டு அந்த கேஸுக்கு தேவைப்பட்டது கொஞ்சம் இருக்குது. அது எல்லாமே அந்த ஸ்டோர் ரூமில் தான் இருக்கும், போய் தேடு நிஷா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லிட்டு போகிறாங்க. இதே கேட்டதும் நம்ம தலைவி சும்மா இருப்பாளா வெண்பா, உடனே பார்க்கணுமே அந்த இடத்துல போய் பூட்டி விட்டு வந்துடுறாங்க. அப்படியே சும்மா நம்ம நிஷா அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. கொஞ்சம் நேரம் ஆகுது. இன்றைக்கி தான் அதிலே கிடந்த சாவடி, என்னவா எங்கள் அப்பா கூட மீட் பண்ண விட மாட்டேன்ற உன்னோட கேவலமான எண்ணத்துக்கு என்ன ஊறுகாயை பயன்படுத்திக்கிறீங்களா? கொஞ்ச நேரம் இருந்து வந்து நிஷா நிஷான்னு அவங்க அப்பா கத்துறாரு. ஒரு ரெண்டு மணிக்கிட்ட. அப்போ திடீர்னு வெண்பா எழுந்து ஓடி போயிட்டு அந்த லாக்கை மட்டும் அசாத ஓப்பன் பண்ணி விட்டு திருப்பி வந்து படுத்துறாங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் அவர் தாத்தா வந்து உள்ளே பார்த்துட்டு வெண்பா குட்டி என்ன தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே எங்கம்மா நிஷா சித்தின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தெரியலையே நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு வேளை அந்த ஸ்டோர் ரூம்லேயே இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பழைய திங்ஸ் எல்லாம் போடுவாங்க. நாங்கள் போய் பார்த்தா மயக்கம் போட்டு வந்துட்டு இருக்காங்க, தண்ணி போட்டு தெளிக்கிறாங்க. என்னன்னே தெரியலப்பா, திடீர்னு தலை சுற்றிச்சு வந்து திறந்தா கதவும் டோரும் ஓப்பன் ஆகல. ஓப்பனாக தான் இருந்துச்சு, எதனா பழைய டோரில் இருந்தாலும் லாக் ஆகிட்டு இருக்கும், அதை பாரு குச்சிக்கு லாக் ஆகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க தாடா இருந்துன்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் நிஷாவை பொறுத்த வரைக்கும் இந்த வெண்பா தான் எதனா பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வெண்பா மேலே ஒரு பக்கம் கடுப்பாகுது. என்னதான் கடுப்பானாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் எந்த வழியில் போகிறேன்னு கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்கா. மறுபக்கம் நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் போய் மீட் பண்ணுறாங்க. உங்களுக்கு தரமான ஒரு வக்கீலை நாங்கள் பிடிச்சிருக்கோம், அந்த வக்கீல் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக அவர் பண்ணுவார், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க விஜய், எப்படியாவது உங்களை வெளியே கொண்டு வரதுக்கு நான் முயற்சி பண்ணி தான் இருக்கேன், எப்படியாவது நீங்கள் வெளியே வந்துடுவீங்க, நான் பண்ண தப்பை நான் தான் அதை திருத்தி சீரமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அது பேசும்போது ஒரு அழகான வாய்ஸ், அழகான அர்த்தங்கள் நிறையவே இருக்குது. ஆனால் இது எல்லாமே சாத்தியக்கூறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம் தாங்க. எவ்வளோ தான் கஷ்டம் வாழ்க்கையில் வந்தாலும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்குற பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். அப்போ தான் நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் விஜய் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோவத்தோட உச்சியில் இருக்கார். எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவரும் எவ்வளோ தான் முடிஞ்ச வரைக்கும் அவர் போராட அவரோட போராட்டம் கரெக்டாக தான் இருக்குது. அவர் வந்து போலீஸ் ஒருத்தர் ஃப்ரெண்டாக வராரு, அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அவர் கேட்டு நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களோட நல்ல மனசுக்கே நீங்கள் வெளியே வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நடக்குமா, சாத்தியக்கூறு உண்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியலைங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி, போனதெல்லாம் போச்சு, அதை பற்றி நம்ம பேச்சு ஒரு யூஸ் ஆக போகிறதில்ல, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் தான் நம்ம யோசிச்சாகணும்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிருக்காங்க.
இப்போ என்ன செய்ய போகிறாங்க, ஏது செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வக்கீல்கிட்டையும் போய் பேசலாம்னு பேசுகிறாங்க. அந்த வக்கீலும் ஒரு பக்கம் கையை விரிச்சிடுறாங்க. இதை பாருங்கள், காசுக்காக ஒன்றும் மாரடிக்கிறேன், எனக்கு காசு நான் எப்படி பண்ணால் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், ஆனால் அது என்னோட நோக்கம் இல்லை, நான் தெய்வமாக மதிக்கிறேன் என் வக்கீல் தொழிலை, நான் அதுக்கு நேர்மையாக நியாயமாக தான் இருப்பேன், என்றைக்கும் தப்பான விஷயத்துக்கு நான் துணை போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுகிறாரு. இதுக்கு அப்புறம் நம்ம ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை, இவங்க நல்லா பேச கற்றுன்னு இருக்காங்கன்ற மாதிரி நம்ம விஜய் யோசிச்சுன்னு அந்த இடத்துல இருந்து மௌனமே சிறந்துன்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து மௌனத்தோட அங்கேருந்து வந்துடுறாங்க. வந்து நிஷா கிட்ட சொல்கிறாங்க, நிஷா அதை பார்த்துக்கம்மா, என்னைக்கு இருந்தாலும் என்னோட பேத்தி ஏன் நம்ம கூட தான் இருக்கணும், நான் இறந்தே போனாலும் என் பேத்தியை மட்டும் நீ கைவிட்டுறாத, என் பேத்தி அந்த விஜய் குடும்பத்திலே வளரக்கூடாது, என் பொண்ணை தான் கொன்னுட்டான், உன் அக்காவை நிலமை வெண்பாவுக்கும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அழுந்துனே பேசுகிறாரு. கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் விஜய் என்னங்க பாவம் பண்ணார், விஜய் ரொம்பவே நல்லவர், அவருக்கு இந்த மாதிரி தண்டனை கொடுக்குறது ரொம்பவே தவறான விஷயம் தான். ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் புரியல. தவறான ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இது இப்படி நிரந்தரமாக நடக்குமா நடக்காதா, என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது எது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. வாழ்க்கைன்னா இந்த மாதிரி கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கிக்கிட்டு அந்த பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். அது போல தான் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம மல்லிக்கு ஆதரவாக வாக வாதாடுறேன்னு சொல்லிட்டு வந்த வக்கீலும் இப்போ கையை விரிச்சிட்டாங்க. இந்த இடத்துல ஜான்சி ராணி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம ராஜேஸ்வரி கூட சண்டை போட்டாங்கல்ல, அந்த நபர் தான் இங்கே வர போகிறாங்க. அவங்க வந்து கலக்கு கலக்குன்னு கலக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் அவங்களோட ஆட்டத்தை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. என்னோட ஆட்டம் அதிரடியான ஆட்டமாக இருக்க போது இதுக்கப்புறம் தான் நான் யார் யாரை எப்படி அடிக்கணுமோ எப்படி ஓடணுமோ ஓட ஓட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வாக்குறுதி நல்லா தான் இருக்குது கேட்கறதுக்கு என்னமோ. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. வாழ்வே மாயும் இந்த வாழ்வே மாயும் அப்படின்ற மாதிரி எனக்கே ஒரு பக்கம் கண்ணில் தண்ணி வருது. என்னடா இது, நம்ம விஜய் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்படுத்துறாங்களே, கொடுமைப்படுத்துறாங்களே, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா சார், ஏன் சார் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. என்னங்க பண்ணுறது, ஒரு போட்டின்னு வந்தால் அதில் போட்டியில் பொறாமை இருக்கும், கோபம் இருக்கும், ஆத்திரம் இருக்கும், எல்லாத்தையும் நாம தான் அதை சரி கட்டிட்டு சரி ஓகே இப்படி ட்ராவல் பண்ணலாம் அப்படி ட்ராவல் பண்ணலாம், நம்ம வழியில் ட்ராவல் பண்ணி ஆகணும். அதை விட்டு நாம் அதில் இன்னும் கொஞ்சம் ஆங்கிரி ஆனால் நம்ம வாழ்க்கை ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.